ஆர் எஸ் எஸ் கோட்பாடு ஒரே மொழி இந்தி, ஒரே நாடு இந்திய, ஒரே மதம் இந்து மதம். இதையே கோட்பாட்டை உன்னால் நம்ப முடியாதா? நீ சொல்ற சோ கால்டு பெரியார்ரா, இதே ராமசாமி பெரியார். இந்த நாடு வளர்ச்சி அடையாமல் இந்த நாடு இருப்பதற்கு காரணம், இந்த நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே கட்சி, ஒரே தேர்தல், ஒரே மதம் என்று இருக்க வேண்டும் என்று எழுதுனது இருக்கு. எவனாவது ஆதாரங்களும் காட்டு. இப்ப யாரு ஆர் எஸ் எஸ், யாரு பிஜேபி பி டீம் பெருமக்களை? ஏய் பதில் சொல்லு. ஆவுன்னா கத்தி, ஆவுன்னா பேசிருது. ஆவுன்னா பிஜேபியின் பி டீம் ஏன் நாம் தமிழர் கட்சியின் சீமானும்? அப்ப பி டீம் நான் ஏ டீம் ஒன்று இருக்குல்ல, யாரு? ஆ எப்படி நீ ஒழிக்கணும்டா அவங்கள, ஒழிக்கணும். உன் பேர சொல்லு பாப்போம். இல்லைன்னு சொல்ல சொல்லு. விடுதலை வேண்டாம், விடுதலை வருகிற நாளை கருப்பு கொடி காட்டி கருப்பு தினம் என்று பேசியவர். தேவைங்கிற மாதிரி ஒரு அயோக்கிய பேரை நீ பாத்திருக்கியாடா? சட்டத்தை சட்ட நகலை எரிப்பவர்கள் சட்டசபை தேர்தலில் எப்படி போட்டியிட முடியும்? இது யாரு? பெரியார். நவம்பர் இருபத்தி ஆறு சட்ட நகலை எரித்த நாள். இது யாரு? பெரியார். ஏன் சாதி ஒழிப்பு நாள், அரசியல் சாசனத்தை பெரியார் எரித்த நாள் என்று நவம்பர் இருபத்தி ஆறை இந்த திராவிட திருட்டு திருவாளர்கள் கொண்டாடுகிறார்கள். காரணம், அன்று என்னுயிர் தலைவன் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மிகுந்த புரட்சி மிகுந்த அடையாளமாக இருக்கிற எங்கள் தலைவன் பிறந்த நாளை தமிழ் தேசிய இன பிள்ளைகள் கொண்டாடுகிறார்கள். அதை திசை திருப்ப அந்த நாளை சட்ட நகல் எரிப்பு நாள், சாதி ஒழிப்பு நாள் என்று கொண்டாடுகிறார்கள் என்றால் எப்படி? சட்ட நகலை எரிப்பது ஒன்று, அது ஒரு பெரியார். சட்ட நகலை எரித்தவர்கள் எப்படி சட்டசபையிலே போட்டியிடலாம்? இது ஒரு பெரியார். இப்போ கேள்வி வருது, இதுல எந்த பெரியார்? உங்கள் தந்தை பெரியார். எந்த பெரியார்? எப்படி பதில் இருக்கா யாருக்கு? பாப்பான் காலை நக்குவதை விட வெள்ளக்காரங்கால நக்கலாம், அவன் சாக்சு போட்டிருப்பான்னா இது எப்படி? நல்லா கவனிச்சுக்கிட்டியா? அவனும் விடுதலை வேணாம்ங்கிறான். கோல்வால்கருடைய கோட்பாடு என்ன தெரியுமா? வெள்ளக்காரனை எதிர்த்து போராடாதீர்கள், உங்கள் திறனை சேர்த்து வையுங்கள். விடுதலை பெற்ற நாட்டில் இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்த்து போராட தாழ்த்தப்பட்டவர்கள் யாரு? தாழ்த்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை வேண்டும். அதனால் அதை சேமித்து வையுங்கள். இது கோல்வாக்கருடைய கோட்பாடு. இங்க நம்மாலு நம்மாலு விடுதலை வேண்டாம், விடுதலை வேண்டாம். வெள்ளக்கார ராணிக்கு கருணை மிகுந்த ராணி அவர்களே, சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுக்காதீங்க, நீங்களே ஆட்சி செய்யுங்க, நீங்களே நீங்களே ஆட்சி செய்யுங்க, உங்க ஆட்சியில் வாழத்தான் நாங்க விரும்புகிறோம் என்று கடிதம் எழுதிய பெருந்தகை யாருன்னு சொல்லு. ஈவேரான்னு சொல்லி பழகு. வாழ்த்துக்கள். ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. டேய், இந்த நாட்டின் விடுதலைக்கு மாடு இழுக்க திணறுகிற செக்க இழுத்த நம் பாட்டனை வாவூசி என்று தாண்டா சொல்றான். செக்கிழுத்த செம்மல் என்றோ கப்பல் ஓட்டிய தமிழன் வாவூசி என்றவன் சொல்வதில்லடா. அயோக்கியா பயலுக. பெருந்தலைவர் காமராஜ் பதிகிறதுலடா. காமராஜ் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரடா, முத்துராமலிங்க தேவர். நேர்மையின் நேர் வடிவம் கக்கன் கிடையாதுடா, கக்கன். தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகள் கிடையாதுடா, கிடையாது. பெரும் பாவலன் சோமசுந்தர பாரதி கிடையாது. முத்தமிழ் காவலர் கே ஆ பி விஸ்வநாதன் கிடையாது. தமிழ் பேரறிஞன் அண்ணல் தங்க கிடையாது. சிலம்பு செல்வன் மபொசி கிடையாது. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் கிடையாது. ஆதித்தனார் மபொசி அவன் வீட்டு கக்கூஸ் கழுவி முறவாச செய்யற மாதிரியே நம்மள பேசுவான். ஆனா இவரை தந்தை பெரியார். டேய், ஒரு காலம் வருது, விரட்டி விரட்டி வெளுக்கிற காலம் வருது. நீ ஆஹா தொலைக்காட்சியில தந்தை பெரியார் பெரியாரை வேண்டுமென்றே வேண்டுமென்றே விமர்சிக்கிறார் சீமான். சத்தியமாக சொல்கிறேன், பெரியாரை நான் வேண்டும் என்று விமர்சிக்கவில்லை, வேண்டவே வேண்டாம் என்றுதான் விமர்சிக்கிறேன். இந்த பெருமக்கள் எல்லோரும் என் உடன் பிறந்தார்களே, பெரியார் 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 என்று பேசுகிறார்கள். பெரியார் பேசியதை பேச மறுக்கிறார்கள். என்னை ஆர் எஸ் எஸ் பிஜேபி கைக்கூலி என்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, என்னரும் பெற்றோர்களே, ஆர் எஸ் எஸ் ஆங்கிலேயர்களின் வடமாநில கிளை திராவிடர் கழகம் பெரியார் தலைமையிலே உருவாக்கப்பட்டது. தென் மாநிலங்களின் கிளை, ஆங்கிலேயர்களின் ஏவல் கிளை. எப்படி சொல்ற சீமான்? ஆர் எஸ் எஸ் காரர்கள் சங் பரிவார் ஜனசங்கத்தில் இருந்தவர்கள் விடுதலைக்காக போராடல.
பகத்சிங் போல தூக்கில தொங்கல, எங்கள் பாட்டன் வ உ சி போல செக்கை இழுக்கல, என் தாத்தன் காமராஜ் போல, என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை போல, வாழும் என் அப்பன் நல்லகண்மை போல, எங்கள் முன்னோர்களைப் போல சிறையிலே இருக்கல. யாரு இருக்கல? பிஜேபி இருக்கல, ஆர் எஸ் எஸ் இருக்கல, இந்த நிலத்தில் பெரியாரும் இருக்கல. உனக்கு சந்தேகமா இருக்க? பெரியார படத்தை பார்த்துக்க சொல்லக்கூடாது, படிச்சுட்டு பேசணும். தம்பி, தப்பிக்கவே முடியாது நீ என்கிட்ட தர்க்கத்துல. நீ வா வான்னா என்னன்னு சொல்லுவேன், நீ ஆன்னா இதான் சொல்றேன்னு சொல்லுவேன். ஏன்? என் முன்னவர்களின் மொத்த அறிவையும் என் முன்னவர்களின் மொத்த வீரத்தையும் மொத்தமா வாங்கி ஒத்தையா நிக்கிறேன். பார்த்து பேசணும். நீ நீ இந்த என் தாத்தன் பாட்டனை வீழ்த்தின மாதிரி நிக்காத. அவன் பேரன் சோரனா இல்ல தீரனா வீரனா சூரனா வந்து நிக்கிறேன். என்னைய நீ வெல்வது கடினம். ஒன்னே ஒண்ணுதான் நீ என்னை செய்ய முடியும். வழக்கை போடலாம், சிறையில் போடலாம். அதை தவிர நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. நீ ஒண்ணுமே செய்ய முடியாது என்னைய. இந்த நாட்டின் விடுதலைக்கு ஆர் எஸ் எஸ் போராடிய போராட்டம். ஒரே ஒருவர் சிறைக்கு சென்றார், சவர்கர். அவரை இவர்கள் வீர சவர்கர் என்று கட்டமைத்தார்கள். ஒரு கோழையை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர். உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் என்று எழுதி கொடுத்து வெளியே வந்த பெருமகன் யார்? சவர்கர். அவரை வீர சவர்கர் என்று பெயர் வைத்தார்கள். இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்க சொல்லு பாப்போம், இல்ல காங்கிரஸ் தான் எடுக்க சொல்லு, ஆர் எஸ் எஸ் பிஜேபியை விடு, இல்ல திமுகவை தான் எடுக்க சொல்றான். ஆனால் ஒரு மகன் எடுப்பேன். யாரு? இவன் தான் எடுப்பேன். ஏன் எடுப்பேன் கேள்றா? திப்பு சுல்தான் என்ற தீரன் வீரன் இல்லை என்றால் தமிழ் பேரினத்தின் முன்னவர்களுக்கு வரலாறு இல்லை. ஹைதர் அலியும் திப்பும் இல்லை என்றால் நம் பாட்டியும் இல்லை, நம் பாட்டன் மருதுபாண்டியும் இல்லை. இது வரலாறு. என் முன்னாடி திரண்டிருக்கிற என் சொந்தங்கள் மாறி அந்த நம்ம பாட்டன் முன்னாடி திரண்டிருக்க மக்கள்கிட்ட பேசுறான். என்ன சொல்றான்? இத்தனை பெரிய இனக்கூட்டத்துல இந்த நிலத்தை இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வாடா தகுதி இல்லை என்று அன்னைக்கு அன்னைக்கு என் பாட்டன் தீரன் கேட்டான். இன்னைக்கு இன்னைக்கு அதே நிலத்தில் அவன் பேரன் சீமான் கேட்கிறான். இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்துல இந்த நாட்டை ஆள ஒருவனுக்கு கூட வாட தகுதி இல்லை. இந்த நாட்டில் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டிலேதான் இருக்கிறார்னு நீ தேடுனா உன்னை என்ன பண்ணியும் காப்பாற்ற முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது உன்னை. அப்ப எங்க தெரியுது நீ? திப்பு இல்லை என்றால் நம் பாட்டி வேலு நாச்சியாரும் இல்லை, மருதுபாண்டியரும் இல்லை, தீரனும் இல்லை, இந்த பேரனும் இல்லை. நல்லா கவனிச்சுக்க நீ. அந்த திப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? விழா எடுக்க மாட்டாங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடி செத்த வீரன் திப்பு சுல்தான் பண்ண மாட்டான். ஆனால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சவர்கருக்கு வீர சவர்கர்னு விழா எடுப்பான். அதை போலவே விடுதலைக்காக போராடாத ஒரு ஆள், தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி, தமிழ் என்ன சொல்றது முட்டாள்களின் பாசை, இதையெல்லாம் சொல்லிட்டு இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழின்னா நீ யாருக்கு அடிமை வேலை பார்த்திருக்க? சரியாக இன்னும் ஒன்றரை ஆண்டுகள், ஒன்றரை ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று கிளர்ந்தழுகிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள்கிட்ட, தம்பி நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது தம்பி, தப்பிக்கவே முடியாது. ஏன்? எண்ணூறு ஆண்டுகளா என் இனம் தாங்கி வந்த வலி, வேதனை, காயம், கவலை, கனவு எல்லாத்தையும் தூக்கி நிற்கிற பிள்ளைகள் இங்க நிற்கிறவன் நீ தப்பிக்கவே முடியாது. பாதிக்கப்பட்டவன் போறானா, உள்ள பணம் போகுதா, ஒன்னும் தெரிய மாட்டேது. ஏன்னா இதெல்லாம் நவீன நவீன தமிழகத்துல வருது. ஆம்புலன்ஸ்ல வச்சுதான் காசு கொடுக்குறாங்க.